வணக்கம். Mathuram T V presents இது நம்ம வீட்டு சமையல், co presented by Madhuram media private limited. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, கொங்கு ஸ்டைல் அரைச்சி விட்ட மீன் குழம்பு. நம்ம பாரம்பரிய முறைப்படி விறகடுப்பில் இன்றைக்கி மண்பானை வச்சு சமைக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்பு சமைக்க தேவையான பொருட்களை பார்க்கலாமா? மஞ்சத்தூள், வீட்டில் அரைத்த மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கருவேப்பிலை, துருவிய தேங்காய், கடுகு, வெந்தயம், பச்சை மிளகாய், வெள்ளை பூண்டு, சீரகம், எலுமிச்சை சைஸ் அளவு புளி, தக்காளி, சின்ன வெங்காயம், அப்புறம் பாறை மீன். சமைக்க ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு அடுப்பில் வானலை வச்சுக்கலாம். வானல் சூடானதுக்கப்புறம் ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு போட்டு பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே நாட்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாம். மிளகாய் தூள் போட்டுக்கலாம். தேங்காயெல்லாம் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு மைய அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல மீன் குழம்புக்கு தேவையான மண் சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு வெந்தயம் போட்டு கீறி வச்ச பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். கூடவே புளிக்கரைசல் சேர்த்து நன்கு கலக்கிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி குழம்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மீனை சேர்த்துட்டு சிறிது நேரம் கழித்து இறக்கிக்கலாம். சுவையான அரைச்சி விட்ட மீன் குழம்பு ரெடி. வாங்க இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். சுட சுட சோறு, கொங்கு ஸ்டைல் சுவையான அரைச்சி விட்ட மீன் குழம்பு, பாறை மீன் வறுவல் எல்லாம் ரெடியாக இருக்குது. வாங்க ஒரு புடி பிடிக்கலாம்.